பசுமைச்சாரல் சேனலுக்காக காலை வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் அன்பு நண்பன் udaya kumar, ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன். வள்ளுவரை பற்றி எவ்வளவோ சொல்லிக் கொண்டு போகலாம். அவன் புகழை பற்றி வார்த்தைகளில் அடக்கிவிட முடியாது. அவனை பற்றி சொல்வதென்றால் ஒரே ஒரு நட்சத்திரத்தை பார்த்துவிட்டு நான் நட்சத்திர மண்டலத்தையே பார்த்து விட்டேன் என்று சொல்வதற்கு சமம். இருந்தாலும் ஒரு மூன்று வரிகளில் அவனை பற்றி இன்று சொல்ல விழைகிறேன். சங்ககால புலவர்களுக்கு சரஸ்வதி எழுத்தாணியின் முனையில்தான் இருந்திருக்கிறாள். ஆனால் வள்ளுவனுக்கு மட்டும்தான் சரஸ்வதியே எழுத்தாணியாக இருந்திருக்கிறாள். அதேபோல் மழை துளி எல்லாமே கடலில் விழுந்து முத்துக்களாக மாறிவிடுவதில்லை. ஏதோ ஒரு மழை துளிதான் சிப்பிக்குள் முத்தாக மாறுகிறது. ஆனால் வள்ளுவனே, நீ மட்டும்தான் தமிழ்க்கடலில் மூழ்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முத்துக்களை அள்ளிக்கொண்டு வந்திருக்கிறாய் எங்களுக்கு தர. அதேபோல் இவன் எழுதிய பாக்களாலேயே இவனை தினமும் அர்ச்சிக்கலாம். பூக்கள் சூடி இவனை அர்ச்சிக்க தேவையே இல்லை. இவன் எழுதிய பாக்களை அர்ச்சித்தாலே இந்த வாழ்நாள் முழுவதும் இவனை அர்ச்சித்துக் கொண்டிருக்கலாம். இப்படி அவனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வள்ளுவ வணக்கத்தை நாள்தோறும் கூறுவதில் நாங்கள் உள்ளபடியே பெருமைப்படுகிறோம். ஏனென்றால் காலையில் நடைப்பயிற்சிக்கு வருபவர்கள் முதலில் வள்ளுவனை தொழுகிறார்கள். அப்படி தொழும்போது அனைவரின் உள்ளத்திலும் ஒரு சலனம் ஏற்படுகிறது. இன்று நாம் நாள் முழுவதும் வள்ளுவ வழியிலேயே நடக்க வேண்டும் என்று. அதனால்தான் இந்த நடைப்பயிற்சிக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் காலையில் வள்ளுவனை அவன் சொன்ன திருக்குறளால் தான் அர்ச்சித்து அடுத்த வேலையை பார்க்கிறோம். அன்பு வணக்கம் கூறி இன்று உங்களிடம் விடைபெறுவது udaya kumar, ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன். மேலும் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் பில்லா ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய ஒரு புதுமையான ஸ்பா ஹேர் ஸ்டைலிஸ்ட் இங்கே இருக்கிறது. பசுமை பூங்காவின் பிரதான வாயிலுக்கு எதிரில் இது அமைந்துள்ளது. அவர்களால் இந்த நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு வணக்கம்.